வெனிசுலா மீதான அமெரிக்க தாக்குதலை தொடர்ந்து டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து தீவையும் அமெரிக்கா கைப்பற்றக்கூடும் என்ற அச்சம் ஐரோப்பிய நாடுகளில் எழுந்துள்ளது. அமெரிக்கா ஒரு நேட்டோ உறுப்பு நாடு மீது இராணுவ தாக்குதலை நடத்தினால் அது நேட்டோ அமைப்பின் முடிவுக்கு வழிவகுக்கும் என டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃப்ரெட்ரிக்சன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி சர்வதேச கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டி இன்று தம்புள்ளை ரங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. போட்டி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது.
மணிச்செய்திகள் கேட்டீர்கள்.
ஆர் எஸ் உருக்கு கம்பிகள் இயற்கை அனர்த்தங்களுக்கு ஈடு கொடுக்கும் தொழில்நுட்பத்தில் உருவான R S Q S T R B five hundred உருக்கு கம்பிகள் எஸ் எல் எஸ் தர சான்றிதழுடன் நியாய விலையில் நாடெங்கும் கிடைக்கின்றன. ஆர் எஸ் உருக்கு கம்பிகள்.
Thendral F M one zero four point seven, one zero four point nine, Island wide.
பொங்கும் பூம்புனல்.
என்னும் வழமை போலவே காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரைக்கும் உற்சாகமான கலகலான காலை பொழுதின் பொங்கும் பூமலரோடு இணைந்திருக்கலாம். உங்கள் பெயர்களும் கலந்து ஒலிக்க விரும்பினால் எங்களுக்கு நீங்கள் அஞ்சல் அட்டை மூலமாக அனுப்பி வைக்கலாம். பொங்கும் பூம்புனல் தென்றல் எஃப்எம் தபால் பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு கொழும்பு ஏழு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம். அதே போல தென்றல் எஃப்எம்மின் உதயபுர ஃபேஸ்புக் பேஜில் உங்களுக்காக பதிவு வழங்கப்படும். பதிவுகளை பின்னூட்டல்களை வழங்கலாம். நீங்க பதிவுகளுக்கு பின்னூட்டல்களை வழங்குகிற பொழுது கண்டிப்பாக உங்கள் ஊர் மற்றும் பெயர்களை மாத்திரம் அனுப்பினால் ஏராளமான நேயர்களுடைய பெயர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வழமை போலவே ஏராளமான அஞ்சல் அட்டைகள் வந்து குவிந்திருக்கின்றன. இந்த மணித்தியாலத்தின் முதல் பாடலுக்காக இந்த நேயர்களை சேர்த்துக் கொள்ளப் போகிறோம். காப்பல வீதி பிலியந்தலைச் சேர்ந்த முத்துலட்சுமி பொன்னா மற்றும் பதுரையைச் சேர்ந்த மகள் விஜயகலா, துசிய பிரவீன், சரண்யா, ரோஹித் சர்மா, வெளியூர் கண்ணா, பிரகாதன், பேபி, பூங்கோதை, நீலமேகம் கோவிந்தராஜ் ஆகியோருக்காகவும் பதுளை செல்வம், சிவகாமி, ராஜேஷ் கோபால், பாலா, உமா, ரோஷான், அசோக், பவானி, ஹம்சி, சபிஷான், புஷ்பராஜ், அன்பு மலர், பவி, கண்ணா, நதியா, அன்பு அம்லியா, கல்மணி ராமநாதன், ரகுநாதன், பாபு, பிரதீபா, முகுந்தன் குடும்பத்தார், ஜெரானி லண்டன், குரோலி, சும்ராம், பிரேமா, ரம்சி, லிந்து, அச்சு, பபி, சரணி ஆகியோருக்காகவும், அல்துமுல்ல நீட்வுட் நேர்கள் ரஞ்சன், ரகுவரன், சிந்துஜா, சிவானுஜா, விஜயலட்சுமி, அலெக்சாண்டர், ஏறாவூர் நான்கு சுசைன், யூஜின், கிறிஸ்டீன் ஆகியோருக்காகவும், பண்டாரவளை வயலட், பிரேமினா, லியோ, இசபெல்லா, ஃபெட்டிசியா, லியோனி, வேஜன், கஜன், பிரமீலா, ரோஷான் இந்த நேர்களுக்காக நாங்கள் தரும் இந்த பாடல் பராசக்தி திரைப்படத்தில் இடம்பெற்றது, ஜி வி பிரகாஷ் குமாரின் இசையில்.